நம்ம மனமே குருவில் நடத்தக்கூடிய இந்த நிஷ்டை வகுப்பு பயிற்சி, இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை சத்சங்கம், இது மாதிரியான இரண்டு வகுப்பு நிலை பதிவுகள் நம்ம வலைதளத்தில் பதிவிடுறோம். சித்தவித்தை பெற்றவர்களும் பார்ப்பதற்கு வாய்ப்புண்டு, சித்தவித்தை பெறாதவர்களும் பார்ப்பதற்கு வாய்ப்புண்டு. வித்தை தெரிந்தவர்களுக்கு இந்த வித்தையினுடைய அவர்களுடைய அனுபவத்துக்கு தகுந்தாற்போல் இதனுடைய அர்த்தங்கள் புரியும். வித்தை பெறாதவர்களுக்கு இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வமும் இருக்கும். அதனால் இந்த பதிவில் யாருக்கெல்லாம் உடன்பாடு இருக்கிறதோ அவர்கள் அதோடு பயணிக்கலாம். உடன்பாடு இல்லாதவர்கள் அவனே ஸ்கிப்புன்னு ஒரு இது கொடுத்துருப்பான், அதை நகர்த்திட்டு அவங்க அடுத்த வேலைக்கு சென்று விடலாம். அந்த நேரத்தை அவர்கள் ஜெபித்து அதற்கான விளக்கத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னா ஒரே வகுப்பில் ஒரே வார்த்தையில் முழு ஞானத்தையும் நாம் விளங்க வைக்க முடியாது. அது நடந்திருந்தால், அது சாத்தியமாக இருந்தால் இத்தனை மகான்கள் சித்தபுருஷர்கள் வருவதற்கு தேவையும் இருந்திருக்காது. அதனால் காலம் இன்னும் மாறுவதனால் இது போன்ற வகுப்புகள் இன்னும் மாறி மாறி தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கும். அதனால் ஏற்புடையவர்கள் ஏற்கட்டும், நிராகரிப்பவர்கள் நிராகரிக்கட்டும் அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்துகிறோம். சரியா? நம்ம பிறந்ததுக்கப்புறம் எல்லாமே விதி பிரகாரம்தான் நடக்குது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. நம்ம பிறந்ததுக்கப்புறம் எல்லாமே விதி பிரகாரம் தான் நடக்குதுன்னா நம்ம ஏன் தவம் செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. எல்லாமே விதி பிரகாரம் இருக்குது, விதி பிரகாரம் நடக்குது அப்படின்னா நம்ம ஏன் ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே போய் ஆட்படணும்? இதை அவங்க கேட்கும்போது கர்மவினை பிரகாரம் தான் எல்லாம் நடக்குதுன்னா நாம் எதற்குமே முயற்சிக்க தேவையில்லை அப்படின்னு அவங்களுடைய கேள்வி. இதுக்கு என்ன பதில் சொல்லலாம்?
இல்லைங்க ஐயா, சுதந்திரமா நம்மளை வந்து நடக்கிறதுக்கு தானே நம்மளை விட்டுருக்கு இப்போ கடவுள். அப்படி பார்க்கும்போது நம்ம நல்லது செய்யறதா இருந்தாலும் செய்யலாம், கெட்டது செய்யறதா இருந்தாலும் செய்யலாம், எது ஒன்றாலும் நம்மளால தீர்மானிக்க முடியும். ஆனால் நம்ம என்ன தீர்மானிக்கிறோன்றது நம்ம தான் தீர்மானிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது நல்லது பண்ணணும்னு நான் நினச்சேன்னா நான் நல்லது பண்ண முடியும், கெட்டது பண்ணணும்னு நினச்சாலும் பண்ண முடியும். அதே மாதிரி சரி நல்ல வழிக்கு நம்ம போகணும்னு ஒரு மார்க்கத்தை நம்ம பின்பற்றி போகணும்னு நம்ம நினைக்கும் பொழுது அது பின்பற்றுறதுக்கான சுதந்திரமும் எனக்கு இருக்கு.
இப்போ அவங்களுடைய கேள்வியே அதுதான். இப்போ நீங்கள் கேட்டீங்க பாருங்கள், பேசுனீங்கல்ல, இதை தான் அவங்க கேள்வியாக வைக்கிறாங்க. நான் நல்லது செஞ்சாலும் அது கர்ம வினையில் வந்துடுது, விதியில் வந்துடுது. நான் கெட்டது செஞ்சாலும் விதியில் வந்துடுது. இப்போ நல்லது விதியில் வந்ததுன்னா நான் செய்யக்கூடிய கெடுதலும் விதியில் வரக்கூடியது தான் இல்லையா? அதாவது விதி பிரகாரம் தான் நடக்குது, வினை பிரகாரம் தான் நடக்குதுன்னா ஈக்குவல் டு ரெண்டுமே ப்ளஸ் ஆர் மைனஸு, அதை அதன் பொருட்டு தான் நடக்குது. அப்படின்னா இதில் வந்து வித்தியாசப்படுத்துறதுக்கு என்ன இருக்குது? நீங்கள் சொன்னது தான். இப்போ நான் நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம், இதில் வித்தியாசப்படுத்துறதுக்கு என்ன இருக்குது?
யாருக்குன்னா செஞ்சது ஏன் பர்த் எடுத்தது விதிப்படி விதிப்படி இருக்கிறத விதி இருக்கிற முடிஞ்சிருந்தோம்னா பிறப்பு எடுத்துருக்க மாட்டோம்.
இப்போ அதை கட் பண்ணிடுங்க,
சரி, அதுக்கு பறந்துட்டோம்.
அவ்வளோதான்.
பறந்துட்டு இப்போ அந்த அந்த விதிப்படி என்னென்ன அனுபவிக்குமோ அதெல்லாம் அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். அது அனுபவிக்க மட்டும் செஞ்சோம்னா அது வந்து அதனால எந்த பாதகமும் கிடையாது. ஆனால் புதுசாக ஒன்று கிரியேட் பண்ணுறோம் தெரியுங்களா? ஒரு விஷயம் நடக்குது, அதை அனுபவிச்சுட்டு அதை கடந்து போயிட்டோம்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அங்கே நான் வந்து நம்ம சம்மந்தமே இல்லாமல் ரியாக்ட் பண்ணிட்டு ஒரு புது வினையை அங்கே ஏற்படுத்தினோம்னா அந்த வினைக்கான பயனை திருப்பி நம்ம அனுபவிக்கிறதுக்கு பிறந்தாகணும், இல்லை அதுக்கு அனுபவிக்கிறது ஏதோ ஒரு சூழலாம் நம்ம அட்டன் பண்ணி ஆகணும்.
இப்போ சொன்னீங்கல்ல,
இப்போ சாமி என்ன சொல்லிட்டாருன்னா, மனம் சுத்தம் சித்தம் புத்தி அகங்காரம் எல்லாம் இருக்குங்க. எல்லாம் இருக்கிற சாமி ஒரு விஷயத்த வந்து மறைபொருளாக வச்சுட்டாரு. அதை பற்றி அவன் பெரிய சப்ஜெக்ட் எடுக்கவே இல்லை, அதை மாயைன்னு வச்சுட்டாரு. அதான் சப்ஜெக்ட் நீ தொடாத, நீ அதுக்கு பதிலாக நீ செய்ய வேண்டிய நியம நியமங்களை இது வந்து மனம் சித்தம் எந்த பதிவுகளையும் நீ ஆட்பற்றாத, தவம் மட்டும் செஞ்சுட்டு மனம் அட்ட நிலைக்கு நீ போயிடு, பதிவுகளற்ற நிலைக்கு போயிடு, பதிவுன்றது வேண்டாம். அதை கடந்து நீ உள்ள போயிடு நிலையை ஈஸ்வர நிலை ஈஸ்வர தத்துவத்தை நீ அடைஞ்சிட்டுனா பிரிவுக்கான கீழே கீழே சலனமற்ற விஷயங்கள் ஆட்பட தேவையில்லை. நீ சலனமற்ற நிலைக்கு நீ உள்ளே போய்ட்டுன்றதுக்காக தான் வித்தையை வாங்கி பண்ணுறோம். பண்ணி உள்ளே போயிட்டதுனால இது நீங்கள் ஆட்பட மாட்டீங்களா? மனம்ன்ற ஒன்று விஷயம் இல்லை. மனம்ன்றதை நீ நான் ஆட்படுறது எனக்கு நல்லது கெட்டது இருக்க விஷயங்களை பொறுத்துக்கு மனம் இருக்கணும்ல. எல்லாம் கடந்து உள்ளே போயிட்டோம்னா அது தேவைப்படாது நம்மளுக்கு. பிறவும் தேவைப்படாது, இறப்பும் தேவைப்படாது.
இதவே என்ன சொல்கிறாங்க, இதுவே விதிக்குள்ளதானே வருது, இதுவே கர்ம வினைக்குள்ளதானே வருது
அதுவும் விதியின் உட்பட்டது.
அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ ஏன்னா இது இப்போ நமக்கு விஷயம் தெரிஞ்சதுனால இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க, சொல்லி முடிச்சிட்டீங்க, இது இதுக்குள்ளே இதுக்குள்ளே இதுக்குள்ளேன்னு ஒரு விஷயம்.
ஆனால் விதியை மதியால்
ஒரு கான்செப்ட்
இருக்கு. ஆமாம், இப்போ விஷயம் தெரியாதவர்களுக்கு வினைப்பிரகாரம் தான் எல்லாம் நடக்குதுன்னும் போது நான் ஏன் இதை செய்யணும் அப்படின்ற அந்த கொஸ்டின் வரும்போது நம்மளுடைய பதில் என்னவா? இப்போ இந்த டீட்டெயில் எனக்கு புரியுது, பரந்தாமனுக்கு புரியும், ஐயாவுக்கு புரியும், ஓகே.
இல்லையா? ஒரு தொழில்னா ஒரு முடிவுன்னு இருக்கு இல்லையா? விவசாயம்னா அறுவடை விதைக்கிறாங்கன்னா அறுவடைன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? பிறப்புன்னு இருந்துட்டா
அதுதான் அதுக்குள்ளே உட்படுத்திட்டாங்களே,
இல்லையா, பிறப்புன்னு பிறந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த பிறப்பு இறப்பு சுழற்சி வந்து அந்த சுழற்சியில இல்லாம அது முடிவுக்குன்னு ஒரு வரணும் இல்லையா? அதுக்கு தான் வந்து இந்த ஞானம் பக்தி சமாச மார்க்கங்களா வர்றதுக்கு அந்த முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு வந்து அதுக்கு தான் கொண்டு வந்திருக்காங்க. இல்லைன்னா அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியது அது
அதுதான் இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இது எல்லாமே ஆமாம் கர்ம வினைக்கு உட்பட்டது.
விதிக்குட்பட்டது
அப்படி இருக்கும் பொழுது என்ன செய்யறது?
ஐயா, ஒரு குழந்தை பிறகு சொல்ல புனிதத்தோடு தான் பிறகு. அது எதுவுமே தெரியாது. அது 5 வயசு வரைக்கும் அது எதுவுமே தெரியாத இருக்கும். அதை வந்து என்னன்னாக்கா அந்த கர்ம வினையில தள்ளப்படுறது யாருன்னாக்கா அவங்கள குழந்தைய வளர்க்குறாங்களா அவங்க தான். அந்த குழந்தைய இது செய்யக்கூடாது செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வரைபடம் போட்டு வச்சிருக்காங்க அந்த கடவுள்.
நீங்கள் பட்ட கஷ்டத்தை பேசுறீங்க இப்போ.
இல்லை, ஃபுல் டிராவல்
ஐயா கர்மாங்கிறது வாயு தானங்க ஐயா. நம்ம அந்த வாயு மூலம் தான் அதை நம்ம எல்லாத்தையுமே மாத்துறோம்ல.
அதான் இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சுல்ல.
இல்ல சப்ஜெக்ட்
இப்போ சப்ஜெக்ட் வந்து நமக்கு கிடையாது,
வெளியுலகத்துக்கு.
வெளியில நீங்கள் நம்மள இருந்து ஃபர்ஸ்ட் வெளியில வந்துருங்க. நீங்கள் எல்லாருமே ஞானி, நீங்கள் எல்லாருமே ரிஷிமார்கள், முனிவர்கள். அதனால சப்ஜெக்ட் உங்களுக்கு கிடையாது. இப்போ சப்ஜெக்ட் வெளியில இருந்து கேள்வி கொஸ்டின் வெளியில இருந்து வந்திருக்கு. சாதாரண ஒரு ஆள் அங்க நின்று கேட்கிறாரு, எல்லாம் விதி என்றால் எதற்காக இந்த வேஷம்னு கேட்டாருன்னு வச்சுக்கோங்க, நம்மள்ட்ட என்ன பதில்?
இல்ல, அந்த விதிப்படி படிதான் நடக்குதுன்னு அவங்க என்ன ஆதாரம் தராங்க? விதிப்படி எதுவுமே சரியா நடக்குது இல்லையா?
அப்போ விதியை உங்களுக்கு தெரியுமோ? இல்லை, இப்போ விதிப்படி எதுவும் சரியா நடக்கிறது இல்லைன்னா உன்னை பற்றி தெரிஞ்சிருந்தாதான் இது சரி தவறு நமக்கு பிரித்து பார்க்கக்கூடிய அறிவு வந்திருக்கும். அப்போ உங்களுக்கு விதினா என்னன்னு?
அதுவும் அவங்களும் ஒரு விதிப்படி நடக்குதுங்கிற ஒரு இதுல தானே ஐயா சொல்றாங்க. அவங்களுக்கும் சரியா தெரியாது.
அனுமானத்துல
ஆஹா, நீங்கள் கேள்வியை சரியா நீங்கள் கவனிக்கலை. விதிப்பிரகாரம் எல்லாம் நடக்குது என்றால் ஏன் இந்த முயற்சின்னு தான் அவங்களுடைய கேள்வி. அப்படியே விட்டுறலான்றாங்க, அப்படியே விட்டுறலாம்ல அப்படின்றாங்க. இந்த விதியை ஏற்படுத்தினதே நாம் இறைவன் என்று சொல்லக்கூடியது, இயற்கை என்று சொல்லக்கூடியது, கடவுள் என்று சொல்லக்கூடியது தானே. அப்புறம் ஏன் அதை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தத்துவத்துக்குள்ள நம்ம பயணப்படுறோம்னு கேட்குறாங்க.
அப்படி விட்டாலும் பிரச்சனை வராது. ஏன் விட்டாலும் முக்தி கிடையாது. ஆனால் விட மாட்டோமே, எங்கேயோ ஒன்று ஆட் பண்ணுறோம், அதை வந்து ஏதோ உணர்ச்சி வயப்பட்ட உணவு போயிட்டோ நம்ம ஏதோ ஒன்று திருப்பி ஒன்று புதுசாக கிரியேட் பண்ணிடுவோம்ல. அப்போ அங்கே தொடர்ந்து அந்த சுழற்சி கிரியேட் பண்ணிக்க முடியல.
அந்த புதுசாக கிரியேட் பண்ணுறதே விதிக்கு உட்பட்டது. அதுதான் ஐயா சொன்னார். அதுவுமே விதிக்கு உட்பட்டதுன்னு வரும்பொழுது நம்மளுடைய ரோல் என்னன்னு ஒருத்தர் கேட்குறாரு. இப்போ நான் என்னதான் செய்யணும்?
சாட்சியா இருக்கணும் ஐயா, சாட்சியா இருக்கணும்.
அவ்வளோதான், ரிசல்ட் வந்துருச்சு.
சாட்சியா இருக்கணும்.
இதுதான் உண்மை.
மதிப்படி செய்ய வேண்டியது செஞ்சுட்டான்.
இதுதான் இதுதான் உண்மை.
அது எப்படி ஐயா, நீ பிறவிலிருந்து பிறந்து வந்துட்டு ஒரு வட்டத்துக்குள்ள நீ வந்து நீ சாபத்துக்குள்ள வந்துடுற. சாபத்துக்குள்ள வந்துட்டு நீ அப்படி சாட்சியா மாறிடுவ. அப்ப சாபத்தை நீ அனுபவிச்சுதானே ஆகணும். அந்த சாபத்தை அனுபவிக்க சொல்லவே விதி ஒண்ணு வெல்லும். நீ என்ன பண்ற, அந்த விதி கூட சண்டை போடுற. அதுக்கப்புறமா தெரியும், நம்ம பாவம் பண்ணிருக்கிறோம், இதுக்கப்புறம் நம்ம வேற உலகத்துக்கு நம்ம போவோம், வேற வேற மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நல்லது செய்ய தோன்ற.
உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். உடம்புல நோய் வந்துருச்சு, நோய் முத்திருச்சு, நல்லா புரிஞ்சுக்குங்க. நோய் முத்திருச்சு, மருத்துவர்கிட்ட போயிட்டோம், அறுவை சிகிச்சை பண்ணுறாரு. அங்கே நம்ம என்னவா இருக்கணும்?
பேஷண்டாக தான் இருக்கணும்.
சாட்சியாக தான் இருக்கணும். அங்கே சாட்சியாக தான் இருக்கணும்.
சாட்சியாக இருக்கணும்.
கேள்வி கேட்டிங்கன்னா என்ன செஞ்சிருவான்?
தப்பான ஊசி போட்டு,
தப்பா போயிடும்.
தப்பான ஊசி போட்டு
எல்லா உறுப்புகளும் இடம் மாறிடும் இல்லையா? அது மாதிரி தான் இந்த வாழ்க்கை. இங்கே வந்து நம்ம சாட்சியாகத்தான் இருக்கணும். அந்த சாட்சியாக இருக்கிறது தான் சாமி நமக்கு உணர்வோடு கொடுக்குறாரு.
ஜாக்கிரதைன்ற
ஜாக்கிரதைன்ற உணர்வோடு வித்தை மூலமாக நமக்கு கொடுக்குறாரு. ஒரு ரோபோட்டிக் செய்கிறான், நல்லா தெரிஞ்சுங்க. ரோபோட்டிக்கு செஞ்சிடறான். செஞ்சதன் பிறகு சரி இது எல்லா வேலையும் செய்யும்னு சொன்னால் செய்யுமா அது?
அது ப்ரோக்ராம் பண்ணணும்.
அது புத்திபூர்வமாக தான் செய்யும்,
அது என்னென்ன செய்யும், என்னென்ன இதை வச்சு செய்யலாம்னு அவன் முன்னாடி என்ன பண்ணிட்டான், டிசைன் பண்ணிட்டான், ப்ரோக்ராம் பண்ணிட்டான்.
ப்ரோக்ராம் பண்ணிடுறான்.
இப்போ அந்த சிப்பை தூக்கி அதுக்குள்ளே போட்ட உடனே அது மட்டும்தான் செய்யுது.
அந்த வேலை செய்யும்.
ஆனால் அது செய்யலை. அது என்ன தெரியுமா செய்யுது? அது செய்யக்கூடிய விஷயங்களுக்கு சாட்சியாக இருக்கு. சாட்சியாக இருக்கிறதுனால தான் அது ரோபோட்டிக்கு. இப்போ அந்த சிப்பு செய்யாது.
சுயமா செய்யாது.
இப்போ அந்த சிப்பை பிடிங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது வெறும் பொம்மை.
வெறும் பொம்மை பொம்மை.
அதை தான் சாமி சொல்றாரு, உன்னிடத்திலிருந்து பிராணன் வெளியே போனால் நீ பிணம், வெறும் பொம்மை தான் இல்லையா?
டம்மி டம்மி
அந்த டிசைனை தூக்கிடுறாரு, உள்ள நம்ம கொடுத்ததை தூக்கிறாரு. இப்போ என்ன செய்யறாரு சாமி? ஒருபடி மேலே வந்து இங்கேவா அந்த ப்ரோக்ராமை நம்ம உள்ளேயே மாத்தலான்றார்.
மாத்தி
ரீப்ரோக்ராம் பண்ணி
அதை நான் உனக்கு சொல்லித்தரேன் இல்லையா? ரோபோட்டிக்கு ஒரு மனுஷன் ப்ரோக்ராம் பண்ணிடுறான், அதான் அவன் தான் மாத்தலாம். திரும்ப என்ன செய்யலாம்? இதை தூக்கு, டான்ஸ் ஆடக்கூடாது, சரி அதை தூக்கு, அப்போ பாட்டு பாடக்கூடாது, அதை தூக்கு அப்படின்னு தூக்குனா அது செய்யாது, அந்த வேலையை செய்யாது. இப்போ சாமி என்ன செய்யறாரு? நமக்கு அப்படி தேவையில்லை, நமக்கு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கு, உள்ள இருக்கு, அதுதான் அந்த விதி, அதுதான் அந்த கர்மா, அது உள்ள இருக்கு. அந்த ப்ரோக்ராமை மாத்துறதுக்கான வித்தையை நான் உனக்கு சொல்லித்தரேன். அது எதை நம் கர்மா என்று சொல்லுகிறோமோ அதை தான் பண்ணுமா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்கல்ல, சாமி வாயுவை தான் கர்மா என்று சொல்லியிருக்கிறார். எதன் மூலியமாக ப்ரோக்ராம் பண்ணியிருக்குன்னு அவங்களுக்கு தெரியல. அதனால அவங்க அது என்ன சொல்றாங்க, விதி பிரகாரம் நடக்கிறது, கர்ம வினையின் பிரகாரம் நடக்கிறதுன்னு பொத்தாம்பதுவா சொல்றது காரணம்.
கையால தெரியல, கையால தெரியல.
தெரியல, அவங்களுக்கு தெரியல இல்லையா?
மட்டுமல்ல, மனிதன் கவலைப்படும் போது கான்செப்ட். விதி நடக்கும் பார்த்துக்கோ, சமாதானம் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை.
அவ்வளோதான் வந்துடுறது இல்லையா?
அதை நெறிப்படுத்துறதுக்கு நம்மளோட வித்தை
அதை நம்மளை அதை நம்ம இன்னும் புரியுற மாதிரி பூசி மொழுகுதல்னு சொல்லி சொல்லுவோம்.
மொழி
சரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அதுதான் இது. இப்போ சாமி என்ன செஞ்சிட்டாரு, அந்த உள்ளே இருக்கக்கூடிய ப்ரோக்ராமை நம்மளை மாற்ற வைக்கிறார். என்ன மாற்ற வைக்கிறாரு? நம்ம ஆடக்கூடியது, பேசக்கூடியது, ஓடக்கூடியது எல்லாத்தையும்
திருப்பி
விலகி வைக்கிறோம், விலகி.
எல்லாத்தையும் என்ன செய்யறாரு, டெலீட் பண்ணி ரீசைக்கிள் பின்னுக்கு போனாலும் அதையும் டெலீட் பண்ணி எம்டி ஆக்கி வெறும் பாவனையாக இரு. அதனுடைய உண்மை தத்துவம் என்ன? அப்படியே இருப்பது தான்.
கவனிச்சது.
ரோபோட்டிக்கினுடைய உண்மை தத்துவம் அது பொம்மை தான். ப்ரோக்ராம் பண்ணாதான் அது ஒரு உயிர். பிராணன் இருந்தால் தான் நம்ம
இல்லைங்க, அவரோட பொருளோட தன்மை எப்படின்னு தெரிஞ்சாதான் அதை கையாள முடியும்.
முடியும்.
அப்ப நம்மளோட தன்மை இறைத்தன்மைன்னு தெரிஞ்சா ஈஸியா கடந்துடலாம்.
தெரிஞ்சா ஆமாம் ஈஸியாக ஆமாம். அதனால நம்மளுக்கு ஜீவனை பற்றி தெரியாது இல்லையா? அதனால சாமி வந்து அதை ஜீவனை பற்றி தெரிவதற்கும் உயிரை பற்றி தெரிவதற்கும் சித்த வித்தை மூலமாக நமக்கு கற்றுக் கொடுத்தார். அதனால் இங்கே கர்மா என்பது ஜீவனாக உள்ளது, விதி என்பது ஜீவனாக உள்ளது. அந்த ஜீவனாக இருக்கக்கூடிய விதியை மதியால் வெல்லுதல், அந்த மதி தான் நாம் செய்யக்கூடிய தவம். சாமி சொல்றாருல, இப்பொழுது உனக்கு இருக்கக்கூடியது அறிவு அல்ல, நீ எதை அறிவென்று நினைத்து கொண்டிருக்கிறாயோ அது அறிவு கிடையாது. ஆனால் ஜீவனுக்கு எப்பொழுது உணர்வு வருகிறதோ அப்பொழுதுதான் அது உண்மையான அறியும் அறிவுன்றார். அறிவு இருக்கக்கூடியதை அறியும் அறிவு அப்படின்றார். அந்த ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னா நீங்க அதுதான் உண்மை, உங்களுடைய ரியாலிட்டி வந்து அதுதான். அந்த ஸ்டேஜ் வரலைன்னா ரோபோக்கு கொடுத்த சிப்பு மாதிரி தான் உங்களுடைய வேலைகள் எல்லாமே. செஞ்சதையே திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருப்போம். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா சரி, சாப்பிட்றது, தூங்குறது, தவத்தை கூட என்ன பண்ணிட்டோம், ப்ரோக்ராம் பண்ணிட்டோம். இப்போ தவத்தை கூட என்ன செஞ்சிட்டோம் தெரியுமா? டைமிங் ஃபிக்ஸ் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணிட்டோம், 3 நேரம் அப்படின்னு பண்ணிட்டோம். ஆனால் ஆக்சுவலி அது ஸ்கூலுன்றதுனால நம்ம அப்படி தான் செஞ்சு ஆகணும். பட் ஆனால் அந்த நிலையையும் கடக்கணுன்றாரு சாமி. அதையும் நீ சதா சர்வகாலமும் சொல்லி சொல்றாருல, ஒரு நொடி கூட கீழே வைக்காமல் அது சொல்றாரு.
சதா சதா.
அங்கே ப்ரோக்ராமை வந்து சாமி என்ன செய்யறாரு, கட் பண்றாரு. அந்த கமிட்மெண்ட்டுக்குள்ள இருந்து நம்மளை வெளியில கூட்டிட்டு வராரு. இப்போ அவங்களுக்கு எது கர்மான்னு தெரியாததுனால அதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சதுனால நம்ம அதை புரிஞ்சு செயல்பட்டுக்கிட்டே இருக்கோம். இப்போ நமக்கு இதுதான் கர்மான்னு தெரிஞ்சிடும், இதுதான் விதின்னு தெரிஞ்சிடும். அவங்களுக்கு அது தெரியறது இல்லை. அதனால நம்மளும் என்ன செய்கிறோம், எவனுக்கு வாய்க்குதோ அவனுக்கு தான் கிடைக்கும். அந்த எவனுக்கோ என்றது என்னன்னா, பிணத்துக்கு வித்தை கொடுக்க முடியாதுன்ட்டார் சாமி. ஆனால் உயிரோடு இருப்பவனுக்கு வித்தை கொடுக்கலான்றார். அப்போ அங்கே விதி இருக்குது, அங்கே கர்மா இருக்குது இல்லையா? அதை செய்ய முடியுது. அப்போ உயிரோடு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தவம் செய்யக்கூடிய விதியும் கர்மாவும் இருக்கத்தான் செய்யுது, அந்த வாய்ப்பு இருக்கத்தான் செய்யுது. அதனால உயிரோடு இருக்கும்போது வாங்கி நம்ம தப்பிச்சுக்கிறோம்னு சொல்றது. அதனால அவங்க பொத்தாம் பொதுவாக எல்லாம் கர்ம வினை பிரகாரம் நடக்குது என்றால், நான் தான் அதை அவர்கிட்ட கேட்டேன், எல்லாம் கர்ம வினை பிரகாரம் நடக்குதுன்னா நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்களான்னு தான் கேட்டேன்.
இல்லை, தோணுது. அது மாதிரி எப்படி பசிச்சா சாப்பிடணும்னு தோணுதோ அது மாதிரி நம்மளுடைய உயிர் அதுவும் தோண வைக்கும், அதுவும் உணர வைக்கும்.
ஜீவனுக்கான
இது விதிக்கு அப்பாற்பட்டது. இதெல்லாம் விதிக்கு அப்பாற்பட்டது. இப்போ பரந்தாமன் கேட்கும்போது சொன்னோம் இல்லையா, அறுவை சிகிச்சைன்னு போயிட்டா அங்கே போய் நம்ம வாய்வாதம் பண்ண முடியாது இல்லையா, பேசாமல் இருக்கணும். கரெக்டாக தச்சு அனுப்பிச்சிருவாரு. ஏதாவது பேச்சு கொடுத்தோம்னா அவ்வளோதான், எல்லாம் இடம் மாறிடும் இல்லையா. அதனால் எல்லா இடங்கள்லையுமே அந்த சாட்சி பாவனை தேவைப்படுகிறது. அந்த சாட்சி பாவனையை தான் சாமி எதா வச்சாரு, நிஷ்டையாக வச்சார் நமக்கு பழகிறதுக்காக. அப்படியே பார்த்து பார்த்து பழகுதல், இருந்து இருந்து பழகுதல், மௌனமாக இருந்து பழகுதல், அதை தான் சாட்சி பாவனையாக சாமி வச்சாங்க. அதனால் இந்த கர்மாவுக்கும் விதிக்கும் வித்தியாசம் தெரியாததுனால நிறைய பேர் அதை பிடிச்சிக்கிட்டு இந்த போட்டில் ஏறவே மாட்டேன்றாங்க. எல்லாம் விதி விட்ட வழி, விதி விட்ட வழின்னு என்ன செய்கிறாங்க,
அது ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன். அது ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன். அது
தப்பிக்கிறதுக்காக பயன்படுத்துறது.
தற்காலிகம்.
ஆமாம், சாமி சொல்லிட்டாரு, மனிதன் செய்த தவறுகளை மறைப்பதற்காகத்தான் சாஸ்திர சம்பிரதாய சடங்குகளை உருவாக்கினானே தவிர வேற எதற்காகவும் அவன் செய்யவில்லைன்னு சொல்லிட்டார். சாஸ்திர சம்பிரதாய சடங்குகள் நீ எடுத்தேன்னா அதுக்கு பின்னாடி ஒரு தவறு இருக்கும், அந்த தவறை மறைப்பதற்குத்தான் அதை அவன் சடங்காகவும் சாஸ்திரமாகவும் கொண்டு வந்திருப்பான். அதை நல்லா உற்று கவனிக்கணும்னு சொல்றாரு. அப்படித்தான் அதை உடைச்சு கொண்டு வந்தாங்க. சரியா? ஆமாம், அதான் கேட்டார், நான் இந்த மாதிரி ஒரு கேள்வி இருக்கே, இதை நான் அப்படியே விட்டுட்டா எனக்கு மோட்சம் கிடைக்குமா? கர்மா பிரகாரம் நடக்கட்டும் விட்டுட்டா மோட்சம் கிடைக்குமா அப்படின்னால் கிடைக்கும்.
10,000
அது மாற்றம், சாமி சொல்ற மாதிரி மாற்றம். ஜீவனுக்குரிய மாற்றம் என்ன? மரணம், இறந்து திரும்ப பிறந்து திரும்ப இறந்து திரும்ப பிறந்து வரும்பொழுது எங்கேன்னு ஒரு இடத்துல அது உணர்த்தப்பட்டு வருவது தான். அதுக்குள்ள நம்ம போய் சேர்ந்துருவோம் இல்லையா?
அதே மாதிரி நம்ம நண்பர்கிட்ட ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ஆ
இங்க கோவிந்தன் லெட்டர் வருவாங்க இல்லையா, ராமச்சந்திராட்ட, நீங்க வாழ்ந்து இருந்துட்டு நிறுத்திட்டாங்கன்னா அது தற்கொலைக்கு சமம் இல்லையா?
ஆ இங்கே ஆமாம் ஆமாம், அது நிறைய இப்போ இருக்குது.
தற்கொலை கொடுத்துருக்கிறேன்.
ஆமாம், அது நிறைய கேட்குறாங்க. என்னட்டே எவ்வளோ பேர் கேட்டிருக்காங்க ஆக்சுவலி.
நீங்க மிஞ்சிய வேலை செய்யறீங்க, மரணங்கிறதுக்கு முன்னாடி நீங்க நிறுத்திட்டு மரணத்தை நீங்களா கூப்பிடுற மாதிரி இல்லையா?
ம் அது வந்து நம்ம சொல்லி கொடுக்குறதுல இருக்குது, அவங்களுக்கு புரிய வைக்கிறதுல இருக்குது. எல்லாரும் ஜீவ சமாதினா என்ன?
கூப்பிட்டு வர சொல்லியிருக்க, இது மரணம் இல்லை,
ஆ
இல்லையா?
நிறுத்துது.
அது சினிமாவில் வந்த மேட்ருங்க. அதில் பார்த்து அதை புரிஞ்சுக்கிறாங்க. அதில் உயிரோட போய் உட்காந்து மூடுற மாதிரிலாம்.
இல்லை, உங்களுக்கு தோணுதல் கூட அப்படி தான். இப்போ கூட 10 பேர்கிட்ட பேசுகிறோம், அவங்களுக்கு சிந்தனை என்னவா இருக்குன்னா கடைசியில் ஜீவ சமாதி என்றால் எப்படி அப்படின்னா அவங்களுடைய கான்செப்ட் என்னன்னா, இந்த ராகவேந்திரா படம் தான் கண்ணுக்குள்ளே இருக்குது.
ஆமாம்மா, அதான்
அப்படியே போய் உக்காந்த உடனே வச்சு பூசுகிற மாதிரியான ஒரு உணர்வு நிலை இருக்குது. ஆனால் அது அப்படி இல்லை. அவர் போய் உக்காந்துடுறாரு, ஜபம் பண்ணுறாரு, அவருடைய ஜீவன் போய் மணி நிற்கிது, ஜீவன் போய் ஒடுங்குது. ஒடுங்கினதன் பிறகு என்ன செய்கிறாங்க? சமாதி கட்டுறாங்க. ஆனால் இவர்கள் வெளியிலிருந்து பார்த்ததுனால அடடா அவர் போய் உட்காந்துட்டாரு, டக்குன்னு சமாதி கட்டிட்டாங்க, உயிரோடே உள்ளே வச்சு அடக்கம் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி கான்செப்ட் வருது.
ஆக்சுவலாக அந்த மணி உருட்டுறது நின்று போச்சு.
காட்டுறதுக்காக தான்.
ஆமாம், அது போய் உள்ளே போய் ஐக்கியமாயிருச்சுன்னு காட்டுறதுக்காகத்தான். அது அப்படி இல்லை. இவங்க என்ன சொல்கிறாங்க, ஜீவசமாதி என்பது தற்கொலைக்கு சமமானது அப்படின்னால் தற்கொலை செய்து கொண்ட ஒருவனுடைய உடம்பிற்கும் சமாதியான ஒருவருடைய உடம்பிற்கும் உள்ள வித்தியாசத்தை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது இப்போ நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா?
சொல்லிக்கிறதுக்கு ஆள் இல்லை.
அதான் நிறைய பேருக்கு தெரியாது இல்லை. எத்தனை பேர் போய் பார்க்குறாங்க? நம்ம இதில் ஒருத்தர் சமாதி ஆகிட்டாலே நாம் ஒரு 100 பேர் தான் சுற்றி நிற்கிறோம். மற்ற எல்லாரும் என்ன செய்கிறாங்க? பின்னாடி தள்ளி தான் நிற்கிறாங்க.
பயம் பயம் பயம்.
எல்லாரும் பார்க்குறாங்க, ஆனால் ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. ஏன் ஏற்றுக்க மாட்டேன்னா, அவர் ஜீவ சமாதி ஆயிட்டார், அவர் புனிதமாயிட்டாருனாக்கா அப்போ அவர் புனிதமாயிட்டாருன்னா அப்போ நாங்களும் பாவமாக வருமா அப்படின்ற மாதிரி அவர் ஏற்றுக்க மாட்டேன்றாங்க, ஏற்றுக்கிறதுக்கு மறுக்கிறாங்க.
ஒரு காலகட்டத்தில் நம்மளும் அப்படி தான் இருந்தோம். அப்புறமா நம்ம என்ன செய்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சு உள்ளே வந்துடுறோம். ஏன் சிரிக்கிறீங்க? அவர் கரெக்டாக தானே பேசுகிறார். புரிஞ்சு உள்ளே வந்துடுறோம். ஆனால் நமக்கு எவ்வளோ டைம் எடுத்ததோ, இப்போ பரந்தாமனுக்கு 1 வருஷம் ஆயிருக்கலாம், 2 வருஷம் ஆயிருக்கலாம் இல்லையா? ஆனால் நமக்கு எவ்வளோ டைம் எடுத்ததோ அதை விட அவங்களுக்கு குறுகிய டைமும் இருக்கலாம், கூடுதலாகவும் இருக்கலாம்.
கூடுதலாக.
அது அவர்களுடைய புரிதலை பொறுத்து இருக்குது. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு விஷயம் புரியுமா என்ன, இப்போ சித்தவேதத்தை நிறைய பேர் இன்னும் ஏற்றுக்கலை, சித்தவேதத்தையே நிறைய பேர் ஏற்றுக்கலை இன்னும். இந்த நூலை வந்து எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படின்றவங்களும் இருக்காங்க. இது மாதிரி நூல் நாங்கள் பார்த்ததே இல்லைன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி வித்தையை நாங்கள் கேட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை, படித்ததும் இல்லைன்னு இருக்காங்க. இருதரப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும் கடைசி வரையும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நம்மளுடைய கருத்து, சாமியினுடைய கருத்து யாருக்கு போய் சென்றடையுமோ, அந்த யாருக்குன்றதுல எது மறைந்திருக்குன்னா, மறைமுகமாக எவன் ஒருவன் தேடிக்கொண்டிருக்கிறானோ, அதற்காக ஏங்கி கொண்டிருக்கிறானோ, அதற்காக காத்துக்கிட்டு இருக்கானோ அவனுக்கு போய் சேர்ந்துரும். அதைத்தான் ஆமாம் சேர்த்துருச்சு.
விதி அவனை கொண்டாந்து சேர்த்து.
அதை தான் யாருக்குன்னு போய் சொல்றது. ஆமாம், மற்றபடி எல்லாருக்குமான வித்தையாக தான் சாமி அதை வச்சிருக்கார். சரியா? ஆமாம், நமஸ்காரம் பண்ணிட்டு சார்.